மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு தான் பெயர்ச்சியாயிருக்காரு. மே மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகிறாரு. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குருவா வருவாரு. அப்ப பொதுவா வந்து என்ன வார்த்தை சொல்லுவாங்க அப்படின்னா, ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெருசா நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆஹ் பொதுவா வந்து பாருங்க, மிதுனம் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அது ஒரு நல்ல விஷயம் தான், கவலைப்பட வேண்டாம். ஆஹ் என்ன யார் கூட பழகுறது அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிச்சு பழகுங்க. ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மடியை பிடிச்சி பழகி முடியை பிடிச்சி சண்டை போடுறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி வர்றதுக்கான சூழ்நிலை நிறைய பேருக்கு வரும். அப்ப யார் கூட பழகுனாலும் அளவோட பழகுங்க, அளவோட பேசுங்க, தள்ளியே இருங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பாருங்க, இந்த ஜோதிடத்துல நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்க அப்பாவும் எங்களுக்கு நாங்க சின்ன வயசுல ஜோதிடம்லாம் சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில கிரகங்கள்லாம் நல்லா இல்லை அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, அம்மா இந்த காலகட்டத்துல சேரப்போனா செடியும் பகை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கின்னு நம்ம பழகணுமா அப்படிம்பாங்க. செடிதானே அப்படின்னு கிட்ட போனா கூட அது கூட கிளையால நம்மள அடிக்குமா, கிளையால காயப்படுத்துமா. அந்த மாதிரியான காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரி மற்றவங்க கிட்ட பழகும் போது யோசிச்சு பழகுங்க அப்படின்றது சொல்றேன். அதுக்கப்புறம் ஜென்ம குருவா இருந்தா அவரோட பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது விசேஷ பார்வை. அப்ப அந்த அஞ்சுன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தை பாக்குறதுனால பிள்ளைங்க ரீதியா சந்தோஷம் அப்படின்றது நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில குறைபாடுகள் இருக்கும். என்ன பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, இப்பத்திய காலகட்டத்துல எந்த பிள்ளைங்களுமே சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, அதை நம்ம பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. அதனால ஒரு சில குடும்பத்துல அந்த பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காத ஒரு தன்மை அப்படின்றது வரும். பெரும்பாலும் நிறைய நல்லது வந்துடும் மிதுனராசி அன்பர்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆஹ் இந்த ஜென்ம குருவா வந்து கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிரச்சனை இல்லாம இருக்கிறது அப்படின்றது அதிகரிக்கும், கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் டிரான்ஸ்பரன்சி, எது செஞ்சாலும் ஒய்ஃப் கிட்ட, எது செஞ்சாலும் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க, பிரச்சனைன்றது சிறிதளவு கூட வராது. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நிறைய பாக்கியங்கள் அப்படின்றது வரும், இதுல கவலையே பட வேண்டாம். சரி, அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஜென்ம குரு அப்படின்றதுனால நிறைய பேர் ஐயோ ஜென்ம குரு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி பயப்படுறீங்க. அதெல்லாம் பயப்பட வேண்டாம். அதுக்கு நம்ம வந்து பாருங்க, குரு பயிற்சிக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு முறை ஆலங்குடிக்கு போயிட்டு நம்ம குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு முதல்ல ஈசனை வழிபாடு பண்ணணும். ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அங்க இருக்க அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு ஆத்மார்த்தமா நம்ம ஈசனையும் அம்பிகையும் வழிபாடு பண்ணணும். முடியும் அப்படின்னா நெய் விளக்கேத்தி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி போகும்போது கொஞ்சம் நெய் கொண்டு போங்க. அங்க கர்ப்பகிரகத்துல ஈசனோட கர்ப்பகிரகத்துல விளக்கு எரியும் இல்லையா, அதுல வந்து அந்த நெய்யை ஊத்த சொல்லுங்க. நெய்யை ஊத்த சொல்லும் போது அந்த புரோகிதர் அந்த நெய்யை ஊத்துறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கோயில் ஐயர் அந்த நெய் ஊத்துறாரு அப்படின்னும் போது அந்த விளக்கு வந்து பாருங்க நல்ல ஜெகஜோதியா எரியும். அந்த ஜெகஜோதியா எரியிற ஜோதியில வந்து பாருங்க வெளிச்சத்துல ஈசனை ஆத்மார்த்தமா பாருங்க, அம்பிகையை ஆத்மார்த்தமா பாருங்க, வேற ஒன்னும் கேட்க வேண்டாம். பார்த்துட்டு வாங்க, வந்து குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. புரியுதுங்களா? இது நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேல நம்ம வந்து பாருங்க வாரந்தோறும் வியாழக்கிழமையான நம்ம குரு காயத்ரி பாராயணம் பண்ணலாம். குரு காயத்ரி ஒரு இருபத்தி ஒரு முறை, ஐம்பத்தி ஒரு முறை, இல்லை நூத்தி எட்டு முறை நம்ம பாராயணம் பண்ணி வேண்டிக்கினா போதுமானது. வேற எதுவும் பெருசா செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கவலையே பட வேண்டாம். மிதுனத்துக்கு நல்லாவே இருக்கு, பார்வை நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.